ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அட்சயம் என்றால் பெருகக்கூடியது, வளரக்கூடியது என்று பொருள். அட்சய திதி நாளை மே பத்தாம் தேதி வர இருக்கிறது. அந்த அட்சய திதி நாளில் வாங்கக்கூடிய மிக முக்கியமான பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் அட்சய திதி நாட்களில் கண்டிப்பாக செய்யவே கூடாத விஷயங்கள். அட்சய திதி நாட்களில் தங்கமோ வெள்ளியோ வாங்க முடியாதவர்கள் கூட தங்கம் வெள்ளிக்கு நிகராக வாங்கக்கூடிய மிக முக்கியமான பொருட்களும், இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய நன்னாளில் எந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது, செய்ய வேண்டும் என்பதையும், தங்கம் வெள்ளி வாங்கக்கூடிய சிறந்த நேரம் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக வீடியோ புரியும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு சந்தேகங்கள் ஏற்படலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அட்சய திதி நன்னாளில் ஐஸ்வர்யம் பெருக தங்கம் வாங்கக்கூடிய மிக முக்கியமான நாள் பார்த்திங்கன்னா மே பத்தாம் தேதி. மே பத்தாம் தேதி பார்த்திங்கன்னா பத்து பதினொன்று இரண்டு நாட்கள் சேர்ந்து வருகிறது. நான்கு மணியிலிருந்து மறுநாள் பன்னிரெண்டு இருபது வரைக்கும் அட்சய திதி இருக்கிறது. தங்கமோ வெள்ளியோ முக்கிய மங்கள பொருட்கள் வாங்குவதற்கான நேரம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வாங்குறது சிறப்பு. கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய இந்த அட்சய திதி நாட்களில் நிறைய பேர்கள் பார்த்திங்கன்னா தங்கம் வெள்ளி வாங்கி பலனடைந்தவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அஷ்ட ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய தங்கமோ வெள்ளியோ வாங்கக்கூடிய சரியான நேரம்னு பார்த்தீங்கன்னா நான்கு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே வாங்கணும். அதை வெள்ளிக்கிழமையில் வாங்குவது இன்னும் சிறப்பு. அப்படி தங்கத்திற்கும் வெள்ளிக்கும் நிகரான மிக சிறப்பான பலன்களும் இருக்கிறது. அந்த பலன்கள் பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த அட்சய திதி எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டவர் மனைவி திரௌபதிக்கு முனிவர்கள் அட்சய பாத்திரத்தை பரிசாக வழங்கிய நாள்னு பார்த்தீங்கன்னா அட்சய திதி அந்த நாள். அந்த நாட்களில் நம்ம தங்கம் வெள்ளி வாங்குறதுனால மேலும் மேலும் பெருகும் வளரும் என்பதன் காரணமாக அதிகமான மக்கள் தங்கம் வெள்ளி வாங்க விரும்புகிறார்கள். அட்சய திதி நாட்களில் வீட்டில் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது அவசியம். தங்கமோ வெள்ளியோ வாங்க முடியாதவர்கள் கூடிய தங்கம் வெள்ளிக்கு நிகராக வாங்கக்கூடிய மிக முக்கிய பொருள், மங்களகரமான பொருள் பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சளுக்கு லட்சுமி கடாட்சம் தன்மை அதிகமாக இருப்பதனால் மஞ்சள் அன்று வாங்குவது மிகவும் சிறப்பு. அடுத்ததாக நேர்மறை ஆற்றல் அதிகமாக கொண்டிருக்கின்ற பச்சை கற்பூரம் வாங்கி வைப்பது சிறப்பு. பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலுடைய நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும், நம்மளுடைய வீட்டிற்கு தெய்வ சக்தியை வந்து அதிகரிக்கும் தன்மை கொண்டது. அப்படிப்பட்ட உன்னதமான மங்கள பொருட்களை இந்த அட்சய திதி நாளில் வாங்குறதன் மூலமாக நம்ம பல பலன்களை பெற முடியும். அடுத்ததாக இனிப்பு சுவை நிறைந்த பல வகைகள் வாங்கி வைக்கிறது சிறப்பு. இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா அதிகமாக பழங்கள் வந்து இனிப்பு சுவை மிகுந்த பழங்கள் வாங்கி வைக்கிறதன் மூலமாக அதிக பலன்கள் நமக்கு கிடைக்கும். அட்சய திதி என்ற நன்னாளில் அன்னத்திற்கு ஒரு பங்காக இருக்கக்கூடிய கல்லுப்பு வாங்கி வைக்கிறது சிறப்பு. இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா கல்லுப்பு வாங்கி வைக்கலாம். நார்மலாக பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம கல்லுப்பு மஞ்சள் வாங்குவோம். அதே முக்கியத்துவம் தான் இந்த அட்சய திதி நாளும் இருக்கிறது. அடுத்ததாக மிக முக்கிய மலர்களான மல்லிகை மலர் வாங்குவது சிறப்பு. அதிக நறுமணம் கொண்ட மலர்கள் அன்று வாங்குவது நன்மை தரும். அடுத்ததாக வாங்கக்கூடிய மிக முக்கிய பொருட்களில் ஒன்றாக கருதப்படுகிற வெற்றிலை வாங்குவது சிறப்பு. இந்த நாட்களில் வெற்றிலை வாங்குறதன் மூலமாக நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய பூரண அருளும் கிடைக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகும்.
அடுத்ததாக வாங்கக்கூடிய மிக முக்கிய பொருள் பார்த்திங்கன்னா தேன். அதுக்கப்புறம் தேன் சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்களும் வாங்கலாம். அடுத்ததாக வாங்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா அருகம்புல் வாங்குவது சிறப்பு. அன்று முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபடலாம். அருகம்புல் வாங்கி வருவது நமக்கு அதிக நன்மை பயக்கும். அடுத்ததாக மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதக்கூடிய துளசி வாங்குறது சிறப்பு. அடுத்ததாக மஞ்சள் நிற ஆடை வாங்குவது சிறப்பு. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் துணி வாங்குவது நல்லது. அடுத்ததாக சமைக்கும் போது மஞ்சள் பூசணி உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. இந்த நாட்களில் வந்து உணவுப் பொருட்களில் கண்டிப்பாக மஞ்சள் பூசணி இருக்க வேண்டும். கசப்புத்தன்மை மிகுந்த உணவுப் பொருட்கள் சேர்ப்பதை குறைக்கவும். நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களில் பார்த்தீங்கன்னா அறுசுவை உணவு உட்கொள்வது நல்லது. ஆனால் அட்சய திதி நாட்களில் மட்டும் கசப்பு உணவு மட்டும் தவிர்த்துவிட்டு நமக்கு பிடித்த மாதிரியான இனிப்பு உணவுப் பொருட்கள் அதிகமாக சேர்த்துக்கொள்வது நல்லது. அன்று பாயாசம் செய்து சாப்பிடுவது சிறப்பு. அட்சய திதி நாளில் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய இந்த முக்கியமான நன்னாளில் பார்த்தீங்கன்னா முக்கியமான திருத்தலங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலமாக அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும். இந்த அழகான நாட்களில் முக்கியமான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தான தர்ம காரியங்கள் செய்வதன் மூலமாக இந்த அட்சய திதி நாளில் நாம் செய்யக்கூடிய அனைத்து பலன்களும் பல மடங்கு ரெட்டிப்பாக வளரும். இந்த அட்சய திதி நாளில் செய்யவே கூடாத விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்று பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரைகள் இது மாதிரியான பொருட்கள் வாங்குறதை தவிர்ப்பது நல்லது. அப்படி கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க முன்றைய நாளே சென்று வாங்கி வரலாம். இல்லை என்றால் அடுத்த நாள் வாங்கிக்கலாம். இந்த அட்சய திதி நாளில் நெகட்டிவான எந்த விஷயங்களையும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக கரையக்கூடிய பொருட்களான சோப்பு இது மாதிரியான பொருட்களை இந்த நாளில் வாங்குறதை தவிர்த்துவிட்டு மறுநாள் வாங்கிக் கொள்ளலாம். அடுத்ததாக மிக முக்கியமான ஒன்று பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து அந்த நாட்களில் பார்த்திங்கன்னா திட்டுவது இது மாதிரியான விஷயங்கள் செய்கிறதை தவிர்ப்பது நல்லது. இந்த நாட்களில் பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே செய்ய வேண்டும். முக்கியமான பொருட்கள் வாங்குவது, பொருட்கள் வாங்குவதற்கு தேவையான அட்வான்ஸ் பணம் கொடுப்பது இது மாதிரியான விஷயங்கள் செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பழைய தங்கத்தை செலுத்தி புது தங்கம் வாங்குவதை தவிர்க்கவும். வாங்கும் பொருள் புது பொருளாகவே வாங்குவது நல்லது. இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்குறதை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதிரி கூர்மையான ஆயுதங்கள் வாங்காமல் அதை வந்து அடுத்த நாளோ இல்லை முந்தின நாளோ வாங்கிக் கொள்ளலாம். அட்சய திதி நாட்களில் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது.
நல்லது.
இந்த அழகான அட்சய திதி நாட்களில் எந்த மாதிரி பொருட்கள் வாங்க வேண்டும், எந்த பொருட்கள் வாங்கக்கூடாது என்பதை தெளிவாக வந்து புரிந்திருப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அழகான அட்சய திதி நாட்களில் பார்த்திங்கன்னா வழிபாட்டுக்குரிய ஒரு சிறப்பான நாள். இன்ற நாள் பார்த்திங்கன்னா எந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் உன்னத நிலையை அடைய முடியும், அது மட்டும் இல்லாமல் வாழ்வில் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெருக முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய லட்சுமி தாயாரையும் அதை காவலிருந்து உடலிருந்து பாதுகாக்கும் காவலராக இருக்கும் குபேரரையும் இருவரையும் சேர்த்து லட்சுமி குபேரர் பூஜை இந்த நாட்கள் வழிபாடு செய்கிறதன் மூலமாக நமக்கு பல ஏற்றங்கள் மாறுதல்கள் வந்து உண்டாகும்.
நம்ம புதிதாக வாங்கக்கூடிய எந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, தங்கமோ வெள்ளியோ இல்லை வீட்டிற்கு தேவையான உணவுப் பொருட்கள் இல்லை எந்த மாதிரியான பொருட்கள் வாங்கினாலும் சரி, அதை லட்சுமி குபேரர் முன்னால் வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதன் மூலமாக அந்த பொருள் பார்த்திங்கன்னா பல மடங்கு ரெட்டிப்பாக பல பலன்களையும் நமக்கு கொடுக்கும். அடுத்ததாக செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பௌர்ணமி நாட்களில் வழிபடக்கூடிய முக்கிய தெய்வமாக இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன் பூஜையை இந்த நாட்களில் செய்கிறதன் மூலமாக சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும். இப்படி உன்னதமான வழிபாட்டினை இந்த நாட்களில் செய்கிறதன் மூலமாக நம்மளுக்கு வாங்கக்கூடிய பொருட்கள் பல மடங்கு இரட்டிப்பாகும். இப்படி வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள் சிறந்த முறையில் செய்து வழிபாடு செய்கிறது நல்லது. இந்த நாட்களில் சர்க்கரை பொங்கல் செய்து வழிபாடு செய்யலாம். இல்லை என்றால் வெல்லம் அவல், தேங்காய்ப்பூ கலந்த வெல்லம் அவல் செய்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. சத்யநாராயணன் பூஜை செய்யும் பொழுது இந்த பூஜையில் பார்த்திங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய மிக முக்கியமான பொருட்கள் பார்த்திங்கன்னா சங்கு வைத்து வழிபடுறது சிறப்பு. சங்கு அட்சய திதி நாட்களில் புதிதாக கூட வாங்கி நம்ம வைத்து வழிபடுறது நல்லது. புதிதாக வாங்கக்கூடிய முக்கியமான சாமி சிலைகள் இல்லை என்றால் சங்கு இது மாதிரியான முக்கியமான லட்சுமி கடாட்சம் கொண்ட பொருட்களை பார்த்திங்கன்னா இந்த நாட்களில் வழிபாடு செய்து நம்ம வழிபடுவதன் மூலமாக தெய்வ சக்தி அதிகரிக்கும். சங்குவுடன் சேர்ந்து தாமரை மணிகள் இது மாதிரியான மங்களகரமான லட்சுமி கடாட்சம் கொண்ட பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதும் சிறப்பு. இந்த அட்சய திதி நாட்களில் நாம் வீட்டில் வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் தான தர்ம காரியங்களும் செய்கிறதன் மூலமாக நமக்கு பல மடங்கு பலன்களும் கிடைக்கும். ஏழை எளியவர்களுக்கு செய்யும் தானமானது நம்மளுக்கு பல மடங்கு பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தேவைப்படும் பொருட்களை வாங்கி அவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக அவர்களும் பயனடைவார்கள். அழகான அட்சய திதி நாட்களில் பார்த்திங்கன்னா சிறப்பு வாய்ந்த இந்த நன்னாளில் எந்த பொருட்கள் வாங்க வேண்டும், எந்த பொருட்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும், எந்த நேரத்தில் தங்கம் வெள்ளி வாங்க சிறந்த ஒரு நாள், தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவர்கள் கூட இந்த முக்கியமான பொருட்கள் வாங்குறதன் மூலமாக அதற்கு நிகரான பலன்களை பெற முடியும். இது போன்ற நிறைய தகவல்கள் உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்ற மேலும் வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அட்சய திதி நாளை தவறவிடாமல் இந்த நாட்களில் என்ன பொருட்கள் வாங்கினால் என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடித்த மாதிரியான பொருட்கள் வாங்கி வாழ்வில் வளம் பெறுங்க, அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெறுங்க. அனைவருக்கும் அட்சய திதி நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.